Welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சித்திரை முதல் நாள் Mini Vlog தாங்க பார்க்க இருக்கோம். சித்திரை முதல் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் சித்திரை கனிகளை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக இருந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து இதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே வந்து காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து முடித்த பிறகு பார்த்திங்கன்னா பிள்ளைங்கள்லாம் வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்களாம் எந்திரிச்ச உடனே இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, அம்மா அடிக்கிற வெயிலுக்கு அசத்தில் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் கடகடன்னு ஒரு மூணு ஆரஞ்சு பழத்தை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அவங்க கேட்ட மாதிரி வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானுமே வந்து சாப்பிட்டேன் இடையில இடையில. அப்போ பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது வந்து நான் ஒரு நாலஞ்சு பீஸ்க்கு மேலே சாப்பிட்டுட்டேன். அதனால தான் பார்த்திங்கன்னா பிரச்சனையே வந்தது. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தா முகமெல்லாம் வீங்கி போயிருந்தது. மண்டெல்லாம் வந்து அப்படியே குடைச்சலாக இருந்துச்சு.
அது
மண்டெல்லாம் வலிச்சிச்சு எனக்கு. அன்றைக்கி ஃபுல் டே வந்து எந்த வேலையுமே செய்ய முடியல, அந்தளவுக்கு பெயினாக இருந்தது.
கிரேப் ஜூஸ், மூணு ஜூஸ் குடிக்கலாம். கிரேப்பு,
இருந்தாலுமே வந்து டெய்லி ரொட்டீன் நம்மளோட ரெகுலர் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லையா?
மாங்காய், ஆரஞ்சு.
ஸோ அந்த வலியோடு வந்து நான் அன்றைக்கி வேலைகள்லாம் வந்து முடித்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரு வழியாக எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி மிக்சரில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணலை, சுகர் மட்டும் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது வந்து ஃபில்டர் பண்ணி ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாருமே குடித்தோம். அப்பப்பப்பப்பப்பா, இந்த பக்கம் பார்த்தாலும் வெயில், அந்த பக்கம் பார்த்தாலும் வெயில் அப்படின்னு எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே அனலாக இருக்குது. இந்த சம்மரை வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாதாங்க.
நிஜமா ஆரஞ்சு ஜூஸ் நம்மளுக்கு வர ரெண்டு காது ஸ்டார்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். விஜி.
முடிஞ்ச வரை பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ் க்யூப்ஸை யூஸ் பண்ணாமல் ஜூஸ் போட்டு குடிக்க பழகிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த ஃப்ரூட்ஸில் இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களையும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணும்போது இன்னும் அது எக்ஸஸ் ஆகும், அதோட சத்தெல்லாம் வந்து கம்மியாகும். இது மட்டும் இல்லாமல் வாட்டர் கண்டென்ட் இருக்கக்கூடிய எனி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து நம்ம ராவாக எடுத்துக்கும் போது நம்ம இந்த சம்மரை வந்து ஈஸியாக கடந்து போகலாம். குக்கும்பர் ஸ்லைசஸ் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதாவது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் வந்து கொடுத்து விடுறது வழக்கம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நாம் எடுத்துக்கலாம். இது வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து காமிச்சிருக்கேன். ஓகேங்க, இந்த Mini Vlog வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.